அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, ஒவ்வொரு வாரமும் ஓமான் நாட்டிலே வெள்ளிக்கிழமைகளில் வழங்கப்படுகிற ஹுத்பா பிரசங்கத்தை தமிழ் மொழியிலே நாம் வழங்கி வருகிறோம். தவிர்க்க முடியாத காரணத்தால் சென்ற வாரம் வழங்க முடியாமைக்கு உங்களிடம் மன்னிப்பு கேட்டவனாக, இன்று அதாவது ஹிஜ்ரி 1446 ஜுமாதல் ஊலா பிறை 27, 29ஆம் திகதி 11ஆம் மாதம் 2024. இன்றைய ஹுத்பாவின் தலைப்பு அல் இன்சான் பைன ஷுக்ரி லில்லாஹி வத் தம்கீனி ஃபில் அர்த். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதிலும் பூமியை அதிகாரம் செலுத்துவதிலும் இந்த இரண்டுக்கும் இடையில் மனிதன் என்று இன்று தலைப்பு கொடுத்துக்கிறான். இந்த தலைப்பினுடைய சுருக்கம் என்னன்னு சொன்னால், அல்லாஹ்வுக்கு மனிதன் அவன் வழங்கக்கூடிய நியமத்துகளுக்கு நன்றி செலுத்த வேண்டும். இந்த பூமியின் வளங்களை அல்லாஹ் அவனுக்கு இலகுபடுத்தி கொடுத்திருக்கிறான். இந்த பூமியிலே அவனுக்கு பல்வேறு நியமத்துகளை வழங்கியிருக்கிறான். இந்த விடயத்தில் மனிதன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், இதுதான் இன்றைய ஹுத்துபாவினுடைய சாராம்சம். அல்ஹம்துலில்லா முஹ்ரிஜில் அஷ்யா மினல் அதம், இல்லாமையில் இருந்து எல்லா விதமான படைப்புகளையும் வெளியாக்கிய உண்டாக்கிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். வவாஹிபில் உஜூதி அஸ்பாபன் லித்தன்தீம், இந்த உலகத்தில் உள்ள அனைத்தையும் ஒழுங்கிற்காக அல்லாஹு தாலா மனித சமுதாயத்திற்கு வழங்கியிருக்கின்றான். சுபஹானஹு, அவன் தூய்மையானவன். வஹுவல்லதி சஹரல் கௌன குல்லஹு, அவன்தான் இந்த பூமியை முழுமையாக மனிதனுக்கு வசப்படுத்தி கொடுத்திருக்கிறான். லியஹ்துமல் பஷர், மனிதன் மனிதனுக்கு சேவை செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி. அல்லாஹு தன் திருமறையிலே சூரா ஜாசியா என்ற அத்தியாயத்தின் 13வது வசனத்திலே இப்படி சொல்கிறான். வஸஹ்ஹர லக்கும் மா ஃபிஸ் ஸமாவாதி வமா ஃபில் அர்த், அவன்தான் வானங்கள் பூமியில் உள்ளவைகளையெல்லாம் உங்களுக்கு வசப்படுத்தி தந்திருக்கிறான். ஜமீஅன், அனைத்தையும் அவன் உங்களுக்கு வசப்படுத்தி தந்திருக்கிறான். வஸஹ்ஹர லக்கும் மா ஃபிஸ் ஸமாவாதி வமா ஃபில் அர்தி ஜமீஅன் மின்ஹு இன்ன ஃபீ ذلك லஆயாத்தின் லிகௌமி யதஃபக்கரூன். சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு இதிலே மிகப்பெரிய அத்தாட்சி இருக்கிறது என்று அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, இவைகளையெல்லாம் வசப்படுத்தி தந்து அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்று சொன்னால், இந்த உலகத்திலே அவனை நீங்கள் வணங்க வேண்டும், அவனுக்கு நீங்கள் அடிமையாக வாழ வேண்டும் என்றும் அல்லாஹ் கட்டளையிடுகிறான். வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், சூரா அத்-தாரியாத் 56வது வசனத்திலே நீங்கள் பார்க்கலாம். இந்த மனிதர்களையும் ஜின்களையும் அவர்கள் என்னை வணங்க வேண்டும், எனக்கு வழிபட வேண்டும் என்பதற்காகவே தான் நான் படைத்திருக்கிறேன் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான்.
ثم الصلاة والسلام على إمام المرسلين وأفضل الخلق محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين وكل من تبع نهجه إلى يوم الدين. أما بعد. கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, இத்தகுல்லாஹ ரப்பக்கும் தஸ்அது, உங்களது ரப்பை நீங்கள் பயந்து நடந்து கொள்ளுங்கள், நீங்கள் சுபீட்சமாக இந்த பூமியிலே வாழ முடியும். வத்தவஸ்ஸது ஃபில் உமூரி துஃப்லிஹு, எல்லா விவகாரங்களிலும் காரியங்களில் நீங்கள் நடுநிலைமையோடு நடந்து கொள்ளுங்கள், அப்போதுதான் நீங்கள் வெற்றி பெற முடியும். வத்தமஸ்ஸகு பிவசியத்தில்லாஹி லக்கும் ஃபீ கிதாபி, அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே தன்னுடைய வேதத்திலே உங்களுக்கு எதை உபதேசம் செய்திருக்கிறானோ அதை நீங்கள் பிடித்துக் கொள்ளுங்கள். அல்ஹாதியத்தி இலா ரிதுவானிஹி வ ஜன்னாத்தி, அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்துக்கும் அவனுடைய சொர்க்கத்துக்கும் அதுதான் உங்களுக்கு வழிகாட்டப் போகிறது. அல்லாஹு தஆலா சொல்கிறான், யகூலுல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா வதஸவ்வது ஃபஇன்ன கைர ஸாதி தக்வா, நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள், உங்களுக்கு தேவையான தயாரிப்புகளை. அல்லாஹு தஆலா இது ஹஜ்ஜுடைய விஷயத்திலே இந்த செய்தியை சொல்கிறான். ஹஜ்ஜுக்கு தேவையான சகல ஏற்பாடுகளையும் நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள். ஃபஇன்ன கைர ஸாதி தக்வா, நீங்கள் தயாரித்துக் கொள்வதிலேயே மிகச் சிறந்தது என்னவென்றால் அது அல்லாஹ்வுக்கு நீங்கள் பயப்படுகிற அந்த இரையச்சமாகும். வத்தகூனி யா உலில் அல்பாப், என்னையே நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், அறிவுள்ளவர்களே நீங்கள் என்னை பயந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சூரா அல் பக்ராவின் 197வது வசனத்திலே இப்படி சொல்கிறான். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, வத்தஃபக்கரு இபாதல்லாஹ் ஃபீ ஜமாலி சுன்இஹி, அல்லாஹ்வுடைய அழகிய இந்த படைப்பாற்றலை பற்றி நீங்கள் நன்றாக சிந்தித்து பாருங்கள், இதை பற்றி நன்கு நீங்கள் கவனிக்க வேண்டும். வத்ததப்பரு ஃபீ ஜலாலி ஹல்கிஹி, அல்லாஹ்வுடைய உயர்ந்த அந்த படைப்பை பற்றி நீங்கள் ஆய்வு செய்ய வேண்டும். அல்லாஹ் எப்படி இவைகளை எல்லாம் நமக்கு தந்திருக்கிறான், சிந்தித்து பாருங்கள், ஆய்வு செய்து பாருங்கள். ஃபஹுவல்லதி அமர ஸமாவாத்தி வல் அர்த வமா பைனஹுமா, அவன்தான் இந்த வானம் பூமிக்கெல்லாம் கட்டளையிட்டிருக்கிறான். இந்த வானம் பூமி அவைகளில் உள்ள அனைத்துக்கும், வல் ஜமாத வன் நபாத்த வல் ஹயவான, இந்த உலகத்தில் உயிரற்றவைகள், அதே மாதிரி பயிர்கள், மிருகங்கள், இந்த உலகத்தில் உள்ள அனைத்துக்கும் அல்லாஹு தஆலா கட்டளையிட்டிருக்கிறான். லிதகூன தௌஅ இராதத்தில் இன்சான், மனிதனுடைய விருப்புக்கேற்றவாறு அது நடந்து கொள்ள வேண்டும் என்று. இந்த வானம் மனிதனுக்கு எதிராக எதுவும் செய்யாது, அது அல்லாஹ் நாடி அழிக்கணும்னா தான் என்ன சரி இந்த வானம் செய்யும். இந்த பூமி மனிதன் விரும்புகிறவாறு இந்த பூமி அல்லாஹு தஆலா வசப்படுத்தி கொடுத்திருக்கிறான்.
பயிர்களை, புட்பூண்டுகளை, அதாவது உயிரற்ற அனைத்தையும் அல்லாஹ் இந்த மனிதனுக்கு அல்லாஹ் இலகுபடுத்தி கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் அவைகளுக்கு ஏவி இருக்கிறான். மனிதன் எப்படி விரும்புகிறானோ அந்த விதத்திலே இவைகளெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் என்று. லா பிஹவுலின் மினல் இன்சான் வ குவா, இது மனிதனுடைய சக்தியோ மனிதன் நினைச்சதையெல்லாம் செய்ய முடியுமோ என்பதல்ல. வலாக்கின் பிஃபத்லின் மினல்லாஹ் வ கரமின், இது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு அருளாக இருக்கிறது. அல்லாஹ் இந்த மனிதனுக்கு வழங்கியிருக்கிற ஒரு கண்ணியமாக இருக்கிறது. யகூலு வ கவுலுஹுல் ஹக், அல்லாஹு தாலா இப்படி சொல்கிறான். எப்படி? மிக அழகான முறையிலே சொல்கிறான். வல் கைல வல் பிகால வல் ஹமீர், அல்லாஹு தாலா குதிரைகளையும் கோவேறு கழுதைகளையும் கழுதைகளையும் உங்களுக்கு படைத்திருக்கிறான். எதுக்காக? லிதர்கபூஹா, அதிலே நீங்கள் பயணம் செய்ய வேண்டும் என்பதற்காக. வசீனத்தன், அலங்காரமாக அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிறான். உங்களுக்கு ஒரு வெஹிக்கிள் இருக்குதுன்னா அது நீங்கள் பயணம் செய்வது மட்டுமல்ல, அது உங்களுக்கு ஒரு கண்குளிர்ச்சி. என்னிடம் ஒரு உயர்தரமான வாகனம் இருக்கிறது, நான் விரும்பிய இடத்துக்கு நான் போக முடியும். இது அல்லாஹ் உங்களுக்கு வசப்படுத்தி தந்திருக்கிறான். உயிருள்ளவற்றையும் உயிர் இல்லாத இந்த சடங்களையும் அல்லாஹு தாலா உங்களுக்கு வசப்படுத்தி தந்திருக்கிறான். அது மாத்திரமல்ல, வயஹ்லுகு மா லா தஅலமூன், உங்களுக்கு தெரியாதவைகளையும் அல்லாஹ் உங்களுக்கு படைக்கியிருக்கிறான். சஹாபாக்களுக்கு இந்த வசனம் இறங்கின போது அவங்களுக்கு விமானத்தை பற்றி தெரியாது, இன்றைய நவீன போக்குவரத்து சாதனங்களை பற்றி தெரியாது. அல்லாஹு தாலா அன்று சொல்றான், உங்களுக்கு தெரியாதவைகளையும் அல்லாஹ் படைக்கியிருக்கிறான். அப்ப இந்த உலகத்தில் வழங்கப்பட்ட அனைத்துக்கும் அல்லாஹ் உத்தரவிட்டிருக்கிறான். மனிதன் எப்படி விரும்புகிறானோ அவ்வாறு அவைகள் நடந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் இதையெல்லாம் திருமறை குர்ஆனிலே சொல்கிறான். சூரத்து நஹல் 8வது வசனத்தில் நீங்கள் இந்த செய்தியை பார்க்கலாம். எனவே லஹுல் ஹம்து வல் மின்னத்து வஸ்ஸனாஉல் ஹசன், அவனுக்குத்தான் எல்லா விதமான புகழும் புகழ்ச்சியும் உரித்தாகட்டும். அவன்தான் இதுக்கு சொந்தக்காரன். மனிதன் கண்டுபிடிச்சிட்டான், ஆகவே மனிதனுக்கு புகழ் அப்படி அல்ல. அல்லாஹ் இவைகளை உங்களுக்கு வசப்படுத்தி தந்திருக்கிறான். இந்த உலகத்தில் உள்ள அனைத்தும் உங்களுக்கு இணங்கி நடக்குமாறு, உங்கள் விருப்பத்தை பேணி நடக்குமாறு அல்லாஹ் இவைகளை ஆக்கியிருக்கின்றான். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, சும்ம இன்னஹு ஜல்ல ஜலாலுஹு கர்ரமல் இன்சான பில் அக்ல், அல்லாஹு தாலா மனிதனுக்கு அக்ல், ஒரு மிகப்பெரிய சிந்தனை ஆற்றலை கொடுத்து மனிதனை கண்ணியப்படுத்தியிருக்கிறான். வஜஅலல் அக்ல வசீலத்தன் பிஹா, எனவே அவனது அந்த ஆற்றலை, அந்த சிந்தனை ஆற்றலை இந்த உலகத்தினுடைய சாதனங்களை கண்டுபிடிப்பதற்கான ஒரு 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 உதவியாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். அல்லாஹ் தன்னுடைய சிந்தனையின் மூலம் என்ன செய்கிறான்? அல்லாஹு தாலா இந்த மனிதனது சிந்தனையை கொண்டு இந்த மனிதன் என்ன செய்கிறான்? யஹ்தசிருல் மசாஃபாத், தூரமெல்லாம் சுருங்கி போய்விடுகிறது. வ யுகர்ரிபுல் பஈத், அதாவது தூரமான இடங்களை அவன் மிகவும் கிட்ட கொண்டு வருகிறான். உங்கள் பயணத்திலே நீங்கள் மிக வேகமாக நீங்கள் ஒன்றை கடந்து விடுகிறீர்கள். எங்கோ இருக்கிற ஒன்றை உங்கள் கைகளுக்கு கீழே நீங்கள் கொண்டு வருகிறீர்கள். அல்லாஹு தாலா இந்த ஆற்றலை கொடுத்திருக்கிறான். ஆரம்ப காலத்திலெல்லாம் தூரத்திலிருந்து ஒரு செய்தியை பார்க்கிறேன்னா மிக கஷ்டமானது. ஆனால் இன்றைக்கு எத்தனையோ ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் நடக்கிற விஷயங்களை நாங்கள் உட்கார்ந்து லைவாக நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நாம் ஓமானில் இருக்கிறோம், ஆனால் அமெரிக்காவில் நடக்கிற நேரடி ஒரு நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இங்கிருந்து சந்திரன்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கிறோம். என்னது, அதே மாதிரி விண்கலங்களை அனுப்புகிறார்கள். உலகத்திலேருந்தே விண்ணகத்தில் என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், பல சந்தர்ப்பங்களில் விண்வெளியில இருந்து கொண்டு லைவாக ப்ரோக்ராம் பண்ணினாங்க. அரபு மொழியில கூட கிட்டத்தில் இமாராத்தில் அமீரகத்தில் இருந்து சுல்தான் நியாதின்னு ஒருவர் போய் நேரடி லைவ் ப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அங்கே எப்படி சாப்பிடுவாங்க, அங்கே எப்படி குடிப்பாங்க, இதெல்லாம் இந்த ஹுத்பாவிலே ஒரு சுருக்கமாக கொண்டு வரப்பட்டிருக்கிறது. எனவே மனிதன் தனது சிந்தனையின் துணை கொண்டு அல்லாஹ் வழங்கிய அந்த அக்கிலை கொண்டு என்ன செய்கிறான், மிக நுணுக்கமான விஷயங்களை செய்து கொள்கிறான். வயஹ்மிலு சகீல், மிக பாரமானவைகளை எல்லாம் மனிதன் தூக்க முடியாத பல்லாயிரக்கணக்கான டொன் கணக்கான பாரங்களை இலகுவாக மனிதன் தூக்கி விடுகிறான். அதற்கான சாதனங்கள் மனிதனுக்கு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. மக்கனஹு அன் யுவத்திஃப பிஅக்லிஹி சுனூஃபன் நிஅமி லிசினாஅத்தில் ஆலாத்தி ஜஅலஹா இம்திதாதன் லிஅக்லிஹி வ ஜவாரிஹி. அது மாத்திரமல்ல, அல்லாஹு தாலாவுடைய மிகப்பெரிய நிஅமத் என்னன்னு சொன்னா, இவன் பல வகையான அதாவது சாதனங்களை இவன் கண்டுபிடித்திருக்கிறான். தூரத்தை கிட்ட கொண்டு வருவதற்கு அல்லது இடைவெளிகளை குறைக்கிறதுக்கு, பாரத்தை தூக்குவதற்கென்று இவைகளெல்லாம் அவனுக்கு உதவி செய்யக்கூடியதாக இருக்கிறது. அவனுடைய செயல்களுக்கு இலகுபடுத்தக்கூடியதாக பல்வேறு வகையான சாதனங்களை மனிதன் கண்டுபிடித்திருக்கிறான். அல்லாஹ் இந்த நியமத்தை மனிதனுக்கு வழங்கியிருக்கிறான். அவன் தன்னுடைய ஆசைகளை, தன்னுடைய தேவைகளை இதன் மூலம் அவன் நிறைவேற்றிக் கொள்கிறான், அடைந்து கொள்கிறான். இன்ன அஸ்ரனா ஹாதா யத்தமையஸு பிகௌனிஹி அஸ்ரல் ஆலாத்தி வல் வசீலத்தி والتقنية التي جاءت من اختراع الإنسان عبر تاريخ الطويل بفضل الله، بفضل من الله. இன்றைய இந்த காலம் இருக்கிறதே, இந்த காலம் அதாவது பல்வேறு வகையான சாதனங்கள், ஊடகங்கள், பல்வேறு தொழில்நுட்ப சாதனங்களுடைய யுகமாக இருக்கிறது. உலக மனித வரலாற்றிலேயே மிகச்சிறந்த ஒரு யுகமாக இன்றைய யுகத்தை நாங்கள் பார்க்கிறோம். உலக மிக நீண்ட நெடிய உலக வரலாற்றிலே மனிதனுக்கு பல்வேறு வகையான கண்டுபிடிப்புகள், சாதனங்களின் ஒரு புதிய யுகமாக இன்றைய யுகம் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஐயுஹல் முஸ்லிமூன், முஸ்லிம் சமூகமே, சும்ம இன்னனா ஃபி அலாகத்தினா பிமா யமூரு ஹவுலனா மினல் ஆலாத். நமக்கு முன்னால் நாம் புழங்கிக் கொண்டிருக்கிற, நாம் பாவித்து கொண்டிருக்கிற, நாம் தொடர்பட்டிருக்கிற, நம்மை சூழ உள்ள இந்த சாதனங்கள், இந்த கண்டுபிடிப்புகள், இந்த கருவிகள், இந்த நவீன தொழில்நுட்பங்கள், யத்தவஜ்ஜபு அலைனா அன் நன்தஃபிஅ மின் கைரிஹா, இவைகளையெல்லாம் நாம் நலவுக்காக பயன்படுத்த வேண்டும், நல்லதுக்காக நாம் பயன்படுத்த வேண்டும். இந்த புதிய புதிய சாதனங்கள், தொழில்நுட்பங்கள், இந்த புதிய தொடர்பு சாதனங்கள், இவைகளையெல்லாம் வச்சு மனுஷன் நல்லதையும் பண்ணலாம், மோசமான விளைவுகளையும் அதன் மூலம் மனுஷன் ஏற்படுத்தலாம். எனவே நாங்கள் எங்களோட கடமை என்னன்னு சொன்னால், யத்தவஜ்ஜபு அலைனா அன் நன்தஃபிஅ மின் கைரிஹா, நாம் இதை ஹைருக்காக பயன்படுத்த வேண்டும். வனஹ்தர ஷர்ரஹா, இதில் நாம் தீங்குக்காக பயன்படுத்துவதை நாம் எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். வலா ரைப் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அன்னல் ஜிஹாச அவில் ஆலத்த அவி தக்னிய அவி, இந்த தொழில்நுட்ப சாதனங்கள், இந்த கருவிகள், இதெல்லாம் லா இராதத்தலஹா, அது தானாக எதுவும் செய்யாது. நீங்கள் ஒரு டிவியை வாங்கி வீட்டில் வைக்கிறீங்கன்னா தானாக உங்களுக்கு அது படம் காட்டுவதில்லை. நீங்கள் ஒரு ஃபோனை வாங்கி வைக்கிறீங்கன்னா தானாக அது உங்களுக்கு எதையும் காட்டுவதில்லை. அதுக்குன்னு எந்த விதமான நோக்கங்களும் கிடையாது. இது ஹிய லா துகர்ரிரு மா நக்தார், நமக்கு என்ன தேவை என்பதை அந்த சாதனங்கள் நமக்கு வரையறுத்து தராது. ஒமா நுஷாஹிது ஒமா நத்தஃபாஅலு மாஹு, நாம் என்னத்தை பார்க்கணும், அதோடு நாம் என்னத்தை செய்து கொள்ளணும் என்பதை நமக்கு அது தராது. இல்லா பி இராதத்தினா நஹ்னு வ இக்தியாரத்தினா வ இக்தியாராத்தினா, நாம் என்னத்தை செய்கிறோமோ, நாம் எதை அதை கொண்டு தேர்வு செய்கிறோமோ அதுதான் நமக்காக தெரிவு செய்வது, நாம தான் அதை செய்கிறோம். அதனால கருவிகளை டிவி சரியில்லைன்னு சொல்லக்கூடாது, ஃபோன் சரியில்லைன்னு சொல்லப்படாது, நாம் சரியில்லை என்று சொல்ல வேண்டும் என்பதை இந்த குத்துபாவிலே சொல்கிறார். எனவே நமது நோக்கங்களைத்தான் அது தருகிறது, நாம் கேட்கிறது தான் அது தருகிறது, அதுக்குரிய மாதிரி தான் அது வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. நாம் நமக்காக எதை தேடுகிறோம்? எனவே ஃபல் ஹத்தரு குல்லுல் ஹத்தர், மிகப்பெரிய ஆபத்து, மிகப்பெரிய டேஞ்சர் என்னன்னு சொன்னா, ஃபி அன் நுகையிப வஅயனா வ அக்லனா வ கியமனா இந்த இஸ்திஹ்தாமிஹா, நாம் அதை பயன்படுத்துகிற போது நமது சிந்தனையை நாம் இழந்து விடக்கூடாது, நாம் அதிலே விழிப்புணர்வை இழந்து விடக்கூடாது, எங்களோட சிந்தனையை நாம் இழந்து அதை பயன்படுத்தக்கூடாது. நாம் அப்படி செஞ்சால், அப்படி நமது சிந்தனையை இழந்துவிட்டு நாம் அதை செய்தால், ذَلِكَ அன்ன தகீபஹா யுன்திஜு மவாகிஃப கைர சலீமா, நாம் விரும்பாத நமக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு முடிவை அது நமக்கு தரும். நாம் நமது சிந்தனையை இழந்து விட்டால், நாம் நமது அறிவை இழந்துவிட்டு அதிலே நாம் மூழ்கி நாம் தவறான ஒன்றுக்கு பயன்படுத்தினால் அது தரக்கூடிய விளைவு வயலிது அஹ்காமன் கைர சஹீஹா, நமக்கு ஒரு மோசமான ஒரு விளைவுகளை அது உண்டாக்கும். வயுஸ்மிரு அஃஆலன் தார்ரத்தன், பல்வேறு வகையான தீங்கு விளைவிக்கக்கூடிய செயல்பாடுகளை அது உண்டாக்கும். கைர நாஃபிஅத்தில் லின்னஃப்ஸி வல் முஜ்தமா, நமக்கும் நம் சமுதாயத்துக்கும் தீங்கு விளைவிக்கக்கூடிய பல மோசமான விளைவுகளை உண்டாக்கும். எப்போதென்றால் அதை நாம் மோசமாக பயன்படுத்தினால். வல் இஸ்லாமு இபாதல்லாஹ் அல்லம்னா அன் நகூன வஸ்தன் ஃபீ குல்லி ஷை, இஸ்லாம் நமக்கு எல்லாவற்றிலும் ஒரு நடுநிலைமையோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறது. அல்லாஹ் சொல்கிறான், கதாலிக ஜஅல்நாக்கும் உம்மத்தன் வஸதா, சூரா பக்ரால 143வது வசனம். நாம் இவ்வாறு தான் உங்களை ஒரு நடுநிலை உள்ள சமூகமாக உருவாக்கினோம். எனவே ஃபல் இன்சானு லா யும்னஉ மினல் இஸ்திஃபாதத்தி மின் தக்னியாத் வ அதவாத்திஹல் முக்தலிஃபா, இந்த மனிதன் இந்த புதிய தொழில்நுட்பங்களை, தொழில்நுட்ப சாதனங்களை, கருவிகளை பயன்படுத்தக்கூடாது என்று அவன் தடுக்கப்படவில்லை.
வலாக்கின் யுமரு பி அன் யகூன ஹாதிஹில் இஸ்திஃபாதா வஃப்க ضவாபித் மஷ்ரூஇய்யா. அவன் மார்க்க வரம்புகளுக்குள் அவன் அவைகளை பயன்படுத்துமாறு தான் இஸ்லாம் நமக்கு கட்டளையிடுது. அல்லாஹ்வுடைய எந்த நியமத்தும் அல்லாஹ் வீணாக நமக்கு இதை தரல, அதை வீணாக இந்த மனிதன் கண்டுபிடிக்கல, அதிலே நாம் பயனடையுமாறு இஸ்லாம் சொல்கிறது. அதை பிழையாக பயன்படுத்துவதைத்தான் நாம் டிவியை வைக்கக்கூடாது என்று இஸ்லாம் சொல்லலை, அந்த டிவியை பிழையாக பயன்படுத்தக்கூடாது என்று தான் இஸ்லாம் சொல்லுது. நாம் ஃபோன் பாவிக்கக்கூடாது என்று இஸ்லாம் சொல்லலை, அந்த ஃபோனை நாம் பிழையாக பயன்படுத்தக்கூடாது என்று தான் இஸ்லாம் சொல்கிறது. ஃபலா இஃப்ராத்த யுஃப்சிதுல் அஹ்லாக் வல் உகூல். நமது நற்குணங்களையும் நமது சிந்தனைகளையும் பாழ்படுத்தக்கூடிய விதமாக நாம் அவைகளை பயன்படுத்தக்கூடாது. வலா தஃப்ரீத யுஃப்தி இலல் ஜஹல் வத்தஹல்லுஃப். அறியாமைக்கும் பின்னடைவுக்கும் அவைகள் நமக்கு காரணமாக இருந்துவிடக் கூடாது என்றுதான் இஸ்லாம் சொல்கிறது. ஃபல் முஸ்லிமுல் ஃபத்தின் அல் கையிஸ், புத்தியுள்ள நிதானமுள்ள ஒரு முஸ்லிம், ஒரு புத்தி கூர்மை உள்ளவன் எப்படி நடந்து கொள்வான்? ஹுவ மன் யஜ்அலு ஹாதிஹி தக்னியாத் வசாயில், இதையெல்லாம் ஒரு ஊடகமாக பயன்படுத்துவான். எதற்காக? ஃபி தத்வீரி தாத்திஹி வ ரிஃஅத்தி முஜ்தமஇஹி வ வத்தனிஹி. அவன் தன்னையும் தனது சமூகத்தையும் தனது நாட்டையும் அவன் மேன்மைப்படுத்துவதற்கான ஒரு ஊடகமாகத்தான் இவை பயன்படுத்துவான். தனக்கு பிரயோசனம் இல்லாதவற்றை கொண்டு அவன் அதை செய்ய மாட்டான். சமுதாயத்தை கெடுக்கக்கூடிய காரியங்களை இதை கொண்டு அவன் செய்ய மாட்டான். எனவே இவைகளை பயன்படுத்துவதிலே தான் நமது கடமை இருக்கிறது. எனவே பொதுவாக டிவி கூடாது, அது கூடாது என்று நாம் சொல்லக்கூடாது. அதை நாம் சரியாக பயன்படுத்தினால் அனைத்தும் நமக்கு நல்லதைத்தான் தரும். எனவே மனிதன் நல்லவற்றுக்காக இதை பயன்படுத்த வேண்டும். வயுவல்லிஃபுஹா ஃபி நஷ்ரில் கைர், நல்லவற்றை பரப்புவதற்காக நாம் இந்த சாதனங்களை பயன்படுத்தலாம். உதாரணமாக இன்றைக்கு நான் உங்களுக்கு இந்த குத்துபாவை தமிழில் தரேன். இது எவ்வளோ ஒரு விஷயம். என்னுடைய இந்த ஃபோன் உங்களுக்கு இந்த தகவல்களை தருகிறது. இது ஃபோனாக தருது, நான் அதை பயன்படுத்துகிறேன், அது உங்களுக்கு வந்து சேர்கிறது. இதே ஃபோனை கொண்டு நான் தவறான விஷயம் செய்தால் அதனுடைய விளைவு எனக்கும் தவறானது, என் சமுதாயத்துக்கும் அது மோசமானதாக இருக்கும். எனவே நாங்கள் நல்ல விஷயங்களுக்காக, மனாஃபி வல் மஅரிஃபா, பிரயோசனத்துக்காக, அறிவுக்காக நாங்கள் இதை பயன்படுத்த வேண்டும் என்பதை இந்த குத்துபாவிலே மிக அழகாக நமக்கு சொல்லி காட்டுகிறார். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, அன்பான இஸ்லாமிய உறவுகளே, ஐயுஹல் முஃமினூன் குல்லு கதாஇ மினல்லாஹி சுப்ஹானஹு வ தஆலா லிஹிக்மா. அல்லாஹ்வுடைய அனைத்து ஏற்பாடுகளும் விதியும் அதிலே ஒரு ஞானம் இருக்கிறது. வலா ஷைஅ ஃபீஹி ஃபீ கதாஇஹி வ குத்ரிஹி வ கத்ரிஹி யகூனு அபஸா. அதில் எந்த விதமான வீணானவைகளும் இல்லை. அல்லாஹ்வுடைய எல்லா ஏற்பாட்டிலும் ஒரு பெரிய ஒரு அறிவு இருக்கிறது, ஞானம் இருக்கிறது. அவனோட கதிரில், அவனோட விதியில எந்த விதமான வீணானவைகளும் இல்லை. பல் ஃபீ குல்லி கதாஇஹி வ கத்ரிஹி லுத்ஃபுன் ஹஃபி. அதாவது எல்லா விதமான அல்லாஹ்வுடைய விதியிலும் ஒரு மறைமுகமான ஒரு இரக்கம் இருக்கிறது. சில விஷயங்கள் அல்லாஹ் செய்கிறான், நம்முடைய பார்வையில் சில நேரம் அது இது ஏன் என்று நினைச்சாலும் அதுக்கு பின்னால் அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய இரக்கம் மறைந்திருக்கும். யஃப்தஹு லிகல்பில் முஃமின் பஸீரத்தன் தஸீரு இலா பிஹி இலா நூரில் ஈமான்.
அவன் ஒரு மூமினுடைய உள்ளத்தை அது திறந்து விடுகிறது. அல்லாஹ்வுடைய விதியில் நடக்கக்கூடிய விஷயங்களின் மூலம் ஒரு மூமின் தனது உள்ளத்தை திறந்து கொள்கிறான். அந்த அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதலிலே அவன் தசீரு பிஹி இலா நூரில் ஈமான், ஈமானுடைய வெளிச்சத்திலே அவன் பயணிக்கின்றான். அவன் மிக நீண்ட நெடிய சிந்தனையோடு தனது வாழ்க்கையை அவன் மாற்றிக்கொள்கிறான். எனவே கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் இங்கே முக்கியமான ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். கமா அன்ன ஜமீஅன் நிஅமில்லதி அஸ்பஅஹா அலா இபாதிஹி ஹிய அமானா. மனிதனுக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய எல்லா நியமத்துகளும் அது ஒரு அமானிதம். நம்மட கையில் பொருளாதாரம் தந்திருக்கிறான், அது ஒரு அமானிதம். நம்மட கையில் ஒரு வாகனத்தை தந்திருக்கிறான், அது ஒரு அமானிதம். நம்மட கையில் ஒரு இலத்திரனியல் சாதனங்களை நமக்கு தந்திருக்கிறான், அவைகளெல்லாம் அமானிதங்கள். எல்லாமே அமானிதம். வஹுவ சாயிலுஹும் அன்ஹா லா மஹாலா, எந்த சந்தேகமும் கிடையாது. அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற ஒவ்வொரு நியாமத்தை பற்றியும் அல்லாஹ் விசாரித்தே தீருவான். ஃபஇன்ஹும் சஹருஹா லில் ஹுஸ்னா, நாம் நல்லவைகளுக்காக அந்த சாதனங்களை பயன்படுத்தினால் நாலு சவாபஹா, அதனுடைய கூலியை நாம் அல்லாஹ்விடத்திலே பெற்றுக்கொள்ளலாம். வகானத் ஆகிபத்துஹுமுல் ஹுஸ்னா, அதனுடைய முடிவு நல்லதாக இருக்கும். வஇன்ஹும் சஹருஹா லிகைரில் கைர், அவன் கைர் அல்லாத மோசமானவைகளுக்கு அவன் பயன்படுத்தியிருந்தால் அதாஉஹா, அவன் அதை வீணாக்குகிறான். வஆஷு ஃபீ தபீஆத்திஹா வஹுரிமு பரக்கத்தஹா, அப்படி செய்தால் அவன் அல்லாஹ்விடத்திலிருந்து அபிவிருத்தி பரக்கத்தை அவன் இழந்து விடுகிறான். அல்லாஹ் சொல்கிறான், வலி குல்லின் தரஜாத்துன், எல்லா செயல்களுக்கும் மிம்மா அமிலு, மனிதன் செய்கிற எல்லா செயல்களுக்கும் அந்த செயலை பொறுத்து அவனுக்கு அந்தஸ்துகள் இருக்கிறது. அவன் நல்ல செயலை செஞ்சான் அவன் அந்தஸ்து கூடுகிறது. அல்லாஹ் சொல்றான், வலி குல்லின் தரஜாத்தும் மிம்மா அமிலு வமா ரப்புக பிகாஃபிலின் அம்மா யஅமலூன். சூரா அன்ஆமில் 132 வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், நீங்கள் செய்கிற எல்லா செயலுக்கும் அல்லாஹ்விடத்தில் அதுக்கான அந்தஸ்துகள் இருக்கிறது. நீங்கள் செய்யக்கூடியவற்றை அல்லாஹ் கண்டும் காணாமல் பராமுகமாக இல்லை என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒமின் ஜும்லத்தின் நிஅமி இபாதல்லாஹ் அல்லத்தி இஹ்தஸ்ஸல்லாஹு பிஹா அஸ்ரனா, இந்த அல்லாஹ் நமக்கு பிரத்யேகமாக இந்த காலத்திலே தந்திருக்கிற இந்த அருட்கொடைகள், இந்த புதிய கண்டுபிடிப்புகள், இந்த நியமத்துகள், தில்குமுல் அஜ்ஹிஸா வல் ஆலாத், கருவிகள், சாதனங்கள், வத்தக்னியாத், தொழில்நுட்பங்கள், அல் கசீரு ஃபி அததிஹா, நிறைய சொல்லிக்கிட்டு போலாம். அவ்வளவு விஷயங்களும் இந்த நியமத்துகள் எல்லாம் இவை அளவு கடந்த அதிகமான இந்த நியமத்துகள். ஃபல் யன்துரு குல்லும் மிம்மா மின்னா, ஒவ்வொருத்தரும் நன்றாக கவனிக்க வேண்டும். ஃபீம யஸ்தக்திமுஹா, எதுக்கு நீங்கள் இதையெல்லாம் பயன்படுத்துறீங்க? வ கைஃப யுவல்லிஃபுஹா, எப்படி நீங்கள் அதையெல்லாம் நீங்கள் தொழிற்படுத்துகிறீர்கள், செயல்படுத்துறீங்க, எப்படி நீங்கள் அதை கொண்டு உங்கள் வேலைகளை செய்து கொள்கிறீர்கள்? வல் யஅலம் அன்ன பைன யதில்லா உகூஃபன் யஸ்அலு ஃபீஹி அன் குல்லி ஷை, நீங்க நினைச்சுக்கிட்டீங்க, தெரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் அனைவரும் அல்லாஹ்வுக்கு முன்னால் நிற்க போறீங்க. இந்த நியமத்துகளை பற்றி அல்லாஹ் விசாரிக்க போறான். உனக்கு ஃபோனை தந்தனே எப்படி பயன்படுத்தினா, உனக்கு வெஹிக்கிளை தந்தனே எப்படி பயன்படுத்தினா, உனக்கு நவீன சாதனங்களை உனக்கு நான் கொடுத்திருந்தனே, உன்னோட வாழ்க்கையில் இலகுபடுத்தக்கூடிய சாதனங்களை தந்தனே, நீ எப்படி பயன்படுத்தினா என்று அல்லாஹ் விசாரிப்பான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லா தசூலு கதமா அப்தின் யௌமல் கியாமா, கியாமத்து நாளிலே ஒரு அடியானுடைய பாதம் நகராது, ஹத்தா யுஸ்அல அன் அர்பஇன், நாலு விஷயங்களுக்கு அவன் பதில் சொல்ல வேண்டும். அன் உம்ரிஹி ஃபீம அஃப்னாஹு, அவன் தன்னுடைய வாழ்நாளை எப்படி கழித்தான். வ அன் இல்மிஹி ஃபீம ஃபஅல ஃபீ, அவன் தன்னுடைய அறிவை கொண்டு என்ன செய்தான். வ அன் மாலிஹி மின் ஐன இக்தஸபஹு வ ஃபீம அன்ஃபகஹு, தன் பொருளாதாரத்தை கொண்டு அவன் எங்கிருந்து அதை சம்பாதித்தான், எந்த வழியில் செலவழித்தான். வ அன் ஜிஸ்மிஹி ஃபீம அப்லாஹு, தன்னுடைய உடம்பை அவன் எதற்காக பயன்படுத்தினான் என்று விசாரிக்கப்படுவான். கண்ணியமானவர்களே, வல் முஸ்லிமூன பி ஈமானிஹிம் யூகினூன் அன்ன நிஅம் குல்லஹா ஸாஹிரத்தன் வ பாத்தினத்தன் இன்னஹா ஹிய மின் இன்தில்லா. ஒரு முஸ்லிமுக்கு தெரியும், இந்த ஒரு அவனோட வாழ்க்கையில் அவன் வெளிப்படையாக அவன் கண்டுகொள்ளக்கூடிய, அவனுடைய கண்ணுக்கு புலப்படாத அவனோட வாழ்க்கையில் கிடைக்கிற எல்லா விதமான நிஅமத்துகளும் இது அல்லாஹ்விடமிருந்து வந்திருக்கிறது. அவனுடைய மிகப்பெரிய ஒரு நிஅமத்தாக அது இருக்கிறது, அவனுடைய ரஹ்மத்தாக அது இருக்கிறது. அல்லாஹ் இதை குர்ஆனிலே சொல்கிறான், மா யஃப்தஹில்லாஹு லின்னாசி மின் ரஹ்மத்தின் ஃபலா மும்சிக லஹா. அல்லாஹ் தன்னுடைய மனிதனுக்கு திறந்து கொடுத்த அல்லாஹ்வுடைய எந்த ஒரு அருளையும் அதை நிறுத்துபவன் யாரும் கிடையாது, அதை பிடித்துக் கொள்பவன் யாரும் கிடையாது. வலா யும்சிகு வலா யும்சிக் ஃபலா முர்சில லஹு மின் பஅதிஹி வஹுவல் அஸீஸுல் ஹக்கீம். அவனுக்கு செய்திருக்கிற ரஹ்மத்தை யாரும் நிறுத்தவும் முடியாது, அதே மாதிரி அவன் செய்யாவிட்டால் அதை யாரும் கொண்டு வரவும் முடியாது என்று அல்லாஹு தஆலா திருமறை குர்ஆனின் 35வது அத்தியாயத்திலே 2வது வசனத்திலே சொல்கிறான். எனவே கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, இங்கே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், அல்லாஹ் செய்திருக்கிற இந்த நியமத்துகளுக்கு நன்றியுள்ளவர்களாக நாம் மாற வேண்டும், நன்றி செலுத்த வேண்டும், அல்லாஹ்வுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். எனவே இந்த தலைப்பிலே சுருக்கம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற நிறைய நியமத்துகள் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, இன்றைய உலகத்திலே நாம் பார்க்கிற, நாம் ஆச்சரியப்படுகிற பல்வேறு தொழில்நுட்ப சாதனங்கள், கருவிகள், அதே மாதிரி பல்வேறு வகையான புதிய புதிய கண்டுபிடிப்புகள் அல்லாஹ் இதை மனிதனுக்காக வெளியாக்கியிருக்கின்றான். இவைகளுக்கு நாம் நமது செயலாலும் நமது வார்த்தையாலும் நாம் அல்லாஹ்வுக்கு நாம் நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும், அதை சரியான முறையிலே நாம் பயன்படுத்த வேண்டும் என்ற விஷயத்தை இன்றைய ஹுத்துபாவிலே மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஹாதா வஸல்லு வஸல்லிமு அலா இமாமில் முர்சலீன் முஹம்மதின் அல் ஹாதி அல் அமீன். ஃபகத் அமரக்கும் ரப்புக்கும் பிதாலிக ஹீன கால் إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما.